Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி குலதெய்வத்திற்கு இந்த ஒற்றை தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் மார்கழி மாதம் தேவர்களின் அதிகாலை பொழுது மற்றும் பிரம்ம முகூர்த்தம் என்பதால் மிகவும் புனிதமான மாதம். விஷ்ணு பகவானே இந்த மார்கழி மாதத்தை மாதத்தில் நான் மார்கழியாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவ்வளவு புனிதம் வாய்ந்த மாதம் தான் இந்த மார்கழி மாதம். ஒரு சிலர் சொல்லுவாங்க இது பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி இல்லை. இந்த மாதத்துல நம்ம ஒரு சில விஷயங்கள் தொடர்ந்து செய்யறதுனால நம்ம இந்த வருடம் முழுவதுமே நமக்கு உடல் ஒரு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் நம்ம உடலும் மனசும் அவ்வளவு தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை இந்த முப்பது நாள்ல நம்ம இந்த ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் செய்தாலே போதும், அவ்வளவு சக்திகளை கொடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதத்துல என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய மூணு முப்பது முதல் ஆறு மணி வரைக்கும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளிச்சுட்டு பெண்கள் காலையில வீட்டு வாசல்ல நல்லா கோலமிட்டு வாசலில் இரண்டு தீபம் ஏற்றி, தலைவாசல்ல இரண்டு தீபம் ஏற்றி, பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஆண்கள் அதிகாலை எழுந்து குளிச்சு முடிச்சு அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று அங்கே உள்ள வழிபாடுகளில் பஜனைகளை கலந்து கொள்வது ரொம்பவே சிறப்பு. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு அது செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இதை தொடர்ந்து செய்து கொண்டு தான் வராங்க. ஒரு சிலரால் நான் ஆஃபீஸ் போகணும், எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறப்ப நீங்கள் மூன்றரை மணிக்கு எந்திரிக்கணும், ஒரு அஞ்சு மணிக்காவது எந்திரிச்சு ஒரு அஞ்சரை மணிக்குள்ளே குளிச்சுட்டு வாசலில் ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு தீபம் ஏற்றி தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்கிறதுனால நமக்கு அறிவியல் ரீதியாகவும் நமக்கு பல நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலர் கேட்குறாங்க, ஆன்மீகத்தும் அறிவியலுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அதை இரண்டுமே நம்ம இந்த கால குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது, ஓ இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி அதையும் அவங்க கண்டிப்பாக கற்றுக்குவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்துல தான் காற்றின் அதிக அளவு ஓசோன் வாயு நிறைந்துள்ளது. இதை சுவாசிப்பதனால உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. உடலையும் மனதையும் புத்துணர்ச்சியுடன் வைத்துக் கொள்கிறது. ஓசோன் ஓ த்ரீ அப்படிங்கிற வாயு அதிகமாகவே பிரம்ம முகூர்த்தம் என சொல்லக்கூடிய அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரைக்கும் இந்த வாயு அதிகமாக இருக்கின்றது. இதை சுவாசிப்பதனால நரம்பு மண்டலங்கள் புத்துணர்ச்சி ஆகின்றது. அதனால தான் அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க, இந்த காலத்துல அதிகாலையில் எழுந்து நம்ம நம்ம வழிபாடை செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய நலனுக்காக சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப நம்ம குலதெய்வத்திற்கு என்ன செய்யலாம்? இந்த மாத வழிபாடை தனுர் மாத வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம்.
வரக்கூடிய மார்கழி எப்ப பிறக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர செவ்வாய்க்கிழமை முருகன் அம்பிகையின் அருளோடு செவ்வாய்க்கிழமை மார்கழி ஒன்றாம் தேதி. இந்த மார்கழி மாசத்துல உங்க பக்கத்துல உள்ள கோவில்கள்லாம் கவனிச்சிங்கன்னா முப்பது நாளும் பூஜைகள் நடக்கும். இந்த முப்பது நாள் பூஜை நடப்பதுனால நம்ம அங்க உள்ள இஷ்ட தெய்வங்களுக்கும் ரொம்பவே நல்லது. அதை வழிபாடு செய்யக்கூடிய நமக்குமே நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். அப்ப குலதெய்வ எல்லையில குலதெய்வ கோவிலுக்கு நம்மளால முப்பது நாள் போக முடியாது. நம்ம என்ன பண்றது? அங்க குலதெய்வ கோவில்ல உங்க குலதெய்வத்தை யாரு பாத்துக்கிறாங்க, அங்க உள்ள பராமரிக்கிற ஆளுக்கிட்ட சொல்லி உங்களால முடிந்த ஒரு பணத்தை அனுப்பிச்சு உங்க பேர்ல இன்னைக்கு ஒரு பூஜை பண்ணிடுங்க. உங்களால முடிந்த மார்கழி மாசம் உங்க குலதெய்வத்திற்கு என்ன செய்ய முடியுமோ அதை கட்டாயம் செய்யுங்க. மார்கழி முப்பது நாளும் உங்க குலதெய்வ கோவில்ல பூஜைகள் நடந்தா ரொம்ப நல்லது. அது உங்க குடும்பத்திற்கும் ரொம்பவே நல்லது. அவ்வாறு செய்ய முடிந்தால் கட்டாயம் செய்யுங்க. நீங்க மட்டும் தனியா செய்ய முடியலங்க அப்படிங்கிறப்ப உங்க குலதெய்வத்தை வணங்குபவர்கள் எல்லாரும் சேர்ந்து முப்பது நாளும் பூஜை நடப்பது போல் பார்த்து கொள்ளுங்கள். இப்ப நம்ம வீட்டுல குலதெய்வத்திற்கு என்ன செய்யலாம்? செவ்வாய்க்கிழமை மார்கழி ஒண்ணு காலையிலே அதிகாலை எழுந்து நீராடிட்டு வாசல்ல கோலம் போட்டு தலைவாசல்ல ரெண்டு தீபம் ஏற்றணும். இந்த மார்கழி மாதத்துல மஞ்சள் வண்ண திரி ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. ம நாட்டு மருந்து கடையிலலாம் போய் கேட்டிங்கன்னா மஞ்சள் வண்ண பஞ்சு திரி கொடுப்பாங்க. அதுல நீங்க தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. ஏற்றி முடித்த பிறகு உங்க பூஜை அறையில தீபம் ஏற்றுங்க. ஒரு தாம்பாளம் வச்சு அதுல ஐந்து தீபம் வச்சு நம்ம பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது மார்கழி முப்பது நாளும் என்னால பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்க முடியும் அப்படின்னா நீங்க மூன்றரை மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வாசல்ல கோலம் போட்டுட்டு வந்து நீங்க ஒரு தாம்பாளத்தட்டில் உங்க குலதெய்வ உங்க பூஜை அறையில எல்லா விளக்கும் ஏற்றிட்டு தாம்பாளத்துல அஞ்சு மண் அகல் விளக்கு ஏற்றி அதற்கு பூ வைத்து அதற்கு பிறகு உங்கள் பிடித்த இஷ்ட தெய்வம் ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு அடுத்து உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களோட ஸ்தோத்திரங்கள் பாடல்களை நீங்கள் பாடி உங்கள் வழிபாடை செய்யலாம். இது குறைஞ்சபட்சம் நீங்கள் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா ஒரு அஞ்சரை மணி வரைக்கும் நீங்கள் உங்கள் வழிபாட்டிலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களால் முடிந்தால் செய்யுங்கள். முடியாத பட்சத்தில் முடிந்த அளவுக்கு சீக்கிரம் எந்திரிச்சு ஒரு ஆறு மணிக்குள்ளேயாவது உங்கள் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதே போல் நீங்கள் இந்த வழிபாடெல்லாம் முடித்த பிறகு கட்டாயம் அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று மார்கழி மாதம் முப்பது நாளும் உங்களால் விளக்கு ஏற்ற முடிந்தால் ரொம்பவே சிறப்பு. பெண்களால் முடியாது, ஏன்னா அவர்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை வரும். அந்த மாதவிடாய் காலங்களை தவிர மற்ற நாட்களில் சென்று வழிபாடை தாராளமாக செய்யுங்கள். அதே மாதிரி மார்கழி ஒன்றாம் தேதி புது மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மஞ்சள் வண்ண பஞ்சு திரி போடுங்க. சுத்தமான நெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றுங்க. ஒவ்வொரு மாத தொடக்கத்திலையும் புது விளக்கு நம்ம ஏற்றும் போது நமக்கு அந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்துல செய்யக்கூடாத ஒரு மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் செய்யக்கூடாது, அதே போல செடி நடுவது, விதை விதைப்பது செய்ய வேண்டாம். சூரிய உதயத்திற்கு பின் தூங்குவதை தவிர்ப்பதும் நல்லது. இதை உங்களால் முடிந்த அளவுக்கு கடைபிடிங்கள். தெய்வ வழிபாட்டில் முழு ஈடுபாடோடு இருங்கள். இந்த மார்கழி மாதம் ரொம்பவே சிறப்பான மாதமாக இருக்கும். உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தின் அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா இந்த மாதம் இரண்டு பெரும் தெய்வங்களுக்குமே ரொம்ப உகந்தது. இந்த மாதம் தான் சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிற ஒரு வைபவம் நடக்கும். அது மட்டும் இல்லை, சிவபெருமானுக்கே சிறப்பு வழிபாடான ஆருத்ரா தரிசனமும் இந்த மார்கழி மாதத்துல தான் நமக்கு கிடைக்க போகின்றது. இந்த மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய ஏதாவது ஒரு வழிபாடை நினச்சிக்கோங்க. எனக்கு இந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி மார்கழி முழுவதும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் ஒரு நல்ல செய்தி உங்கள் வீடு தேடி வரும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம் இந்த மார்கழி மாதம். யாருமே தவற விடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் பிடிக்கும்னா ஓம் குலதெய்வம் நமக. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும்னா ஓம் நம சிவாய. இல்லை எனக்கு பெருமாள் பிடிக்கும்னா ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran Krishna YouTube சேனல். நன்றி, வணக்கம்.